எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம். ஆனா நீ பெரிய இவம்னு காட்டினா அதை விட நாம் பெரியவங்கிறத நாங்கள் காட்டுவோம் இந்த மண்ணிலே, இந்த உலகத்திலே. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் ஆக்கம் செய்யப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொன்ன செய்தி அது ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று நாம் சொன்னோம். அதுபோல் அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. பாண்டியர் பரம்பரை யார் பற்ற வைத்த புத்தகம் என்று தமிழக அரசியல் பதிவு செய்தது. பள்ளர்கள் என்போர் உண்மையில் மள்ளர்கள் என்றும் இவர்கள் அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்கிற செய்தியை குமுதம் தீராநதி பதிவு செய்தது. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இதே மதுரை மண்ணிலே பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி, கடைசி பாண்டியர்களை வீழ்த்தி அழித்ததில் மிகப்பெரிய பங்கு மறவர்களுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ராமநாதபுரம் பகுதியில் பாண்டியர் ஆட்சியை அழித்து சேதுபதி ஆட்சியை மறவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்கிற ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? இதெல்லாம் மறுபதிப்பில் வருது. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பில் வருது. ஈழத்திலே பள்ளன்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது. தமிழ் ஈழத்தில், இலங்கையில் தமிழ் ஈழத்தில் பள்ளன்கோட்டை என்கிற ஊர் இருக்கிறது. மள்ளன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் தாழ்வு என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. இங்கெல்லாம் பள்ளர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம். ஆனா நீ பெரிய இவம்னு காட்டினா அதை விட நாம் பெரியவங்கிறத நாங்கள் காட்டுவோம் இந்த மண்ணிலே, இந்த உலகத்திலே. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் ஆக்கம் செய்யப்படுகிற காலத்திலிருந்து நாங்கள் சொன்ன செய்தி அது ஒரு புரட்சி ஏற்படுத்தும் என்று நாம் சொன்னோம். அதுபோல் அது ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. பாண்டியர் பரம்பரை யார் பற்ற வைத்த புத்தகம் என்று தமிழக அரசியல் பதிவு செய்தது. உலக அளவில் தடை செய்யப்பட்ட நூல்களுடைய வரலாறு பற்றி குமுதம் தீராநதி பதிவு செய்த போது ஒரு ஆழமான கருத்தை அது வலியுறுத்தியது. பாண்டியர் பரம்பரை என்று நாங்கள் அரச மரபில் தோன்றுவர்கள் என்று ஒவ்வொரு சமூகமும் தங்களை அரச மரபினர் என்று காட்டிக்கொள்ள, மிக நுட்பமாக அந்த சொற்களை நாம் பார்க்கணும், காட்டிக்கொள்ள தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் தருணத்தில் பள்ளர்கள் என்போர் உண்மையில் மள்ளர்கள் என்றும் இவர்கள் அரச மரபில் வருபவர்கள் என்றும் ஆய்வு ரீதியாக எடுத்தாளப்பட்டுள்ளது என்கிற செய்தியை குமுதம் தீராநதி பதிவு செய்தது. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இதை போல் ஒருவன் ஒரு வரலாற்றிலே ஒரு ஆவணத்தை உருவாக்கியது கிடையாது, உருவாக்கவும் முடியாது, மற்றவர்களால் உருவாக்க முடியாது, பொய் வரலாறு பேசுகிறவர்களால் உருவாக்க முடியாது, அதெல்லாம் தூள் தூளாகும். இதே மதுரை மண்ணிலே பாண்டியர் ஆட்சியை வீழ்த்தி, கடைசி பாண்டியர்களை வீழ்த்தி அழித்ததில் மிகப்பெரிய பங்கு மறவர்களுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ராமநாதபுரம் பகுதியில் பாண்டியர் ஆட்சியை அழித்து சேதுபதி ஆட்சியை மறவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்கிற ஆவணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? இதெல்லாம் மறுபதிப்பில் வருது, மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பில் வருது. நான் அதை பேச விரும்பல, இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் இதை உணரணும், இந்த நூலை மீண்டும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது. அவர்கள் பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள் மட்டுமல்ல, பாளையப்பட்டுகளை, பாண்டிய நாட்டில் உள்ள பாளையப்பட்டுகளை ஆண்டவர்கள், பிற்காலத்தில் ஆண்ட நாயக்கர்களும் தங்களை பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதை போல் பாளையப்பட்டுகளை ஆண்ட மறவர்களும் பாண்டியர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இப்போ எப்படி வை கோபால்சாமி நாயக்கர் வந்து சிங்க தமிழன், விஜயந்த நாயக்கர் பச்சை தமிழன், உலக தமிழினத்தின் தலைவர் தெலுங்கர் கருணாநிதி இவங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்களோ, இதுபோல் சொல்லிக்கொண்ட ஒரு போலி குலப்பெருமைதானே ஒழிய பாண்டியர்கள் யார் என்பதற்கு ஊர் ஊராக தடயங்கள் இருக்கிறது. நம்ம ஊர் பேர் ஆய்வுகளே சொல்லியிருக்கோம். சுந்தரபாண்டியபுரம், வீரபாண்டியபுரம், பராக்கிரம பாண்டி, அழகிய பாண்டியபுரம் என்று எண்ணற்ற ஊர்களை நாம் இங்கு மட்டுமல்ல, ஈழத்திலே பள்ளன்கோட்டை என்ற ஊர் இருக்கிறது. தமிழ் ஈழத்தில், இலங்கையில் தமிழ் ஈழத்தில் பள்ளன்கோட்டை என்கிற ஊர் இருக்கிறது. மள்ளன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் தாழ்வு என்கிற ஊர் இருக்கிறது. பாண்டியன் குளம் என்கிற ஊர் இருக்கிறது. இங்கெல்லாம் பள்ளர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் பொது அவையில பேசுறேன், இது உண்மை என்பதால் நான் துணிச்சலாக பேசுறேன். எனவே எண்ணற்ற தரவுகள் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. மள்ளர் தான் Pallar என்பதை உடைப்பதற்கு கூட சில ஓநாய் வந்து அங்க உளையிடலாம். இதையெல்லாம் நொறுக்குவதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் கிடைச்சிருக்குது. மள்ளர் Pallar என்று சொல்லுவதற்கு நம்ம ஒரு 10 அறிஞருடைய கூற்றை எடுத்திருந்தோம் முதல் நூலில். இப்போ வந்து 25க்கு மேற்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்குது. மள்ளர் தான் Pallar என்பதை மெய்ப்பிக்கிறதுக்கு பள்ளி இலக்கியங்களை, இங்க மட்டும் இல்லை, ஈழத்து பள்ளி இலக்கியங்கள், சண்டிகை கனகராயன் பள்ளு கிடைச்சிருக்குங்க. கரைச்சி பள்ளு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இப்பதான் கிடைச்சது. எண்ணற்ற இலக்கியங்களை நாம் தேடி தேடிட்டு இருக்கோம். தம்பி கனிதான் அதை கூட வந்து எனக்கு துணையாக அந்த ஆய்வை வந்து நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஏராளமான வரலாற்று சான்றுகள் கிடைச்சிருக்கு. இந்த நூலை வந்து நாம் வந்து மீண்டும் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நம் தலைமுறைக்குள் வேகமாக ஓராண்டுகள் நாம் உழைக்க வேண்டியிருக்கும். இப்பவுமே கொண்டு வர முடியாது, அவ்வளவு வேலை இருக்குது. அந்த உழைப்புக்கான என்னோடு ஒரு இது ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலை, தனி மனிதனால் செய்ய முடியாது. குறைந்தது 4-5 ஆய்வு மாணவர்கள் எனக்கு துணையாக, ஆய்வாளர்கள், அறிஞர்கள் என் கூட நிற்கணும். அவர்களை பராமரிக்கக்கூடிய அந்த செலவுகள் ஒரு நாள்ல வந்து நம்ம கடையில போய் புத்தகத்தை விலைக்கு வாங்குற மாதிரி வாங்க முடியாது. உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருதிவிட கூடாது என்பதற்காக பிசிறு தட்டாமல் எந்த ஒரு குறை நிறையும் இல்லாமல் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பு 700 பக்கத்தில் வந்தது. இப்ப 1000க்கு மேற்பட்ட பக்கங்களில் அது வரவிருக்கிறது. எனவே இந்த பணியை இது ஒரு அரசியலாக பார்க்காமல், ஒரு பொறாமையோடு பார்க்காமல், இது நம்முடைய பிறவி கடமை என்கிற உணர்விலே இருந்து பார்த்து இந்த நூல் வெளிவருவதற்கு நீங்கள் அனைவரும் பெருந்துணையாற்றணும். ஒரு மாதத்திற்கு 50,000த்திலிருந்து 1 லட்சம் வரைக்கும் நாங்கள் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பல ஆவணங்களை கல்கத்தா, டெல்லி நூலகங்களில் நாம் தேட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதற்கான முயற்சிகளையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம் தலைமுறைக்குள் முழுமையாக அனைவரும் தமிழ் கூர்ந்த நல்லுலகம் ஏற்கிற வகையிலே மீண்டெழும் பாண்டியர் வரலாற்றை, பள்ளர்கள் தான் பாண்டியர் என்கிற செய்தி இன்றைக்கு நாம் நிலைநிறுத்தி இருக்கிறோம். இந்த நூல் வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயா கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்கள் இந்த கருத்தை ஓங்கி ஒலித்தார்கள். உலகளாவிய அவருடைய தேடலில் இந்த செய்தியை அழுத்தமாக சொன்னார்கள். அதை போல மொழியியல் ஆய்வாளர் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் மறுபதிப்புக்கு அணிந்துரை கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் கொடுத்திருக்காங்க. ஒரிசா பாலு ஐயா கொடுத்திருக்காரு, மாசோ விக்டரும் கொடுத்திருக்கிறாரு. அரசியல் களத்தில் எவனும் பேச முடியாது, எவனும் பேச முடியாது, வாக்கரசியல் பேசுறவன். ஆனால் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பேச வைத்த புத்தகம் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. பள்ளர்கள் தான் பாண்டியர்கள். ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்விலே பேசுகிறார். ஏ பள்ளம் தாண்டா பாண்டியன், இதாண்டா நிஜம், ஏற்கிறவன் ஏற்க, ஏற்கிறவன் போ, வரலாற்றை படிடா, சும்மா மீசையை முறுக்கிட்டு சாதி பெரும் பேசிக்கிட்டு செருப்பு களத்தை அடிச்சிரும்னாரு. இதை போல ஒரு மரண அடியை அரசியல் களத்தில் யாரும் கொடுக்க முடியாது. எனவே நாம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அரசியலில் நாம் வேறுபடலாம், முரண்படலாம், நானே அண்ணனுக்கு எதிராக இது பண்ணலாம், ஆனால் அண்ணனுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இதே மதுரை மண்ணில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டியை கூட அது பற்றி பேசையில கூட அண்ணன் சொன்னாரு, முதற்கால தேவேந்திரங்கால இது பாண்டியர் மரபு, இதை எவனும் பதிவு செய்ய முடியாது, இது எவனும் பதிவு செய்ய முடியாது. பாண்டியர் என்றால் உழவன் என்று பொருள் சொன்ன தமிழ் அறிஞர்கள் ஒருத்தனும் பொருள் சொல்லல, நான் ஒருத்தன் தான் வந்து சொன்னேன். பாண்டியன் என்றால் உழவன் என்று நம்ம பொருள் சொல்லியிருக்கிறோம். ஒரே வரைபடம், ஆட்சி முறை எப்படி தோன்றுச்சுக்கான ஒரே பக்கத்துல வரைபடத்திலே சொல்லியிருக்கிறோம். ஆனா நம்ம ஆள்கள் நல்ல மனுஷன் என்ன செய்வாங்கன்னா, அந்த புத்தகத்தில் உள்ள பல செய்தியை போடுவாங்க, அதுல என் பேரையும் மீண்டெழும் பாண்டியர் வரலாறையும் வெட்டிட்டு போடுவாங்க. எப்படிப்பட்ட கேடுகட்ட சாதிங்கிறது அதுதான் வலியை தரும், வேதனையை தரும். இந்த மாதிரி துரோகிகள் கண்டிக்கப்படணும், களைந்தெறியப்படணும். எனவே இந்த எண்ணங்கள் என்ன, கெட்டணத்தை வச்சு என்ன செஞ்சிட போற, என்ன சாதிக்க போற, இதை வந்து வாழ்க்கை தத்துவத்தையும் உலக மகத்துவத்தையும் உணர்ந்து கொண்டு இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் நாம் நம்முடைய சமூகத்திற்கும் தமிழ் இனத்திற்கும் இந்த மொழிக்கும் இந்த பண்பாட்டிற்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றிவிட்டு செல்ல வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை வீணாகிவிடும். இதை சமூக பொதுநல சிந்தனை கொண்ட உறவுகள் அனைவரும் புரிந்து கொண்டு மனதில் இருத்தி நாம் எஞ்சி நிற்கிற இந்த வாழ்நாளை இந்த சமூகத்தினுடைய மீட்சிக்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியும் இந்த வேளையிலே வலியுறுத்தி, இந்த சமூகம் எந்த நிலையிலே இருக்கிறது. என்னுடைய பிறந்த நாள் மார்ச் 5. அதே மார்ச் 5 1989 இதே மதுரை மண்ணில் வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாடு நடந்த நாள். அந்த உணர்வின் அடிப்படையில் தமிழின போராளி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை நானும் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் நீண்ட நாளாக நினைச்சுக்கிட்டு இருந்தோம், எப்படியாவது போய் ஐயாட்ட வந்து வாழ்த்து பெறணும் அப்படின்னு. அது கொரோனா நேரம் நெருக்கடி. கடந்த ஆண்டு போலாம்னு பார்த்தா ஐயா உடல்நிலை சரியில்லாம மக்கள் சந்திப்பு இல்லைன்னே அறிவிச்சிருந்தாங்க, போக முடியல. இந்த ஆண்டு போனோம். போன உடனே ஐயா காலில் விழுந்து நாங்கள் வாழ்த்து பெற்றோம். நல்லா இருங்கப்பா, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தினார். வாழ்த்திட்டு உட்கார்ந்து பேசுனது இந்த வாழ்த்தை பெறத்தான் நான் வந்தேனான்னு நினைச்சேன். தமிழ்நாட்டிலே உருப்படாத ஒரு சமூகம் இருக்குன்னா அது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் அப்படின்னாரு ஐயா. ஊருக்கு ஒரு தலைவர், தெருவுக்கு ஒரு தலைவர், எவன் சொல்றதை கேட்டு இந்த சமூகம் வழி நடக்க போது வருத்தப்பட்டார். இமானுவேல் தேவேந்திரன் பெயரை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சூட்ட சொல்லி தீர்மானம் போட்டோம். 15 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்து மணிமண்டபத்தை அன்னைக்கே மணிமண்டம் கட்டியிருந்தா ஐயாவுடைய கனவு இன்றைக்கு ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆண்டிருப்பான். அன்னைக்கு அந்த மணிமண்டபத்தை நம்ம வந்து அவர் கொடுத்த பணத்தை கட்டியிருந்தா அதை கூட நம்ம செய்யலை, கொண்டு போயிட்டோம். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி அறிஞர்களுடைய கூற்றுகளை பார்த்தா அரசியல் தலைவருடைய கூற்றுகளை எல்லாம் உள்வாங்கி திறனாய்வு செய்து ஏதாவது இந்த தலைமுறைக்குள் நாம் வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும். சசிகலா நடராஜன் வந்து ஒரு முறை சொல்றாரு, நீங்க என்ன முக்குலத்தோரை மட்டும் வச்சு அரசியல் பண்றீங்க, தமிழ் தமிழர்னு பேசுறீங்க அப்படின்னு கேட்கல அவர் சொல்றாரு, முக்குலத்தோரை தவிர அரசியல் பண்ணுவதற்கு அரசியல் செய்வதற்கு தகுதியுடைய சமூகம் தமிழ்நாட்டில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அவங்களே அரவணைச்சு பண்றோம்ன்றாரு. அப்ப முக்குலத்தோரை தவிர அரசியல் பண்றதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை என்பது அவருடைய கருத்து. அதுவும் குறிப்பா பள்ளர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா அரசியல் பண்புக்கு இது மாறவே இல்லை, அரசியல் பண்புக்கு மாறல, பள்ளம் பண்புலேயே நிக்கலாம். பள்ளம் பண்பு அரசியலுக்கு வந்து உதவாது. நீங்க ஆசிரியரா போனா ஆசிரியர் பண்பை வளர்த்துக்கணும், அப்படிதானே? அங்க போய் பள்ளம்ங்கிறத காட்டிட்டு இருந்தா வேலை போயிடும். அரசியலுக்கு வந்தால் அரசியல் பண்பை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த பண்புக்கு நாம் அதுக்கு பயிற்சி வேணும். வைகோ ஒரு முறை இந்த பாட்டம்ங்கிற ஊரு, அதுல ஒருத்தர் வெளிநாட்டில் மலேசியாவில சிங்கப்பூர்ல இறந்துறாரு. அந்த உடலை வாங்குவதற்கு ஃபைட் பண்ணி அவர் தான் வாங்கி கொடுக்குறாரு. அடக்கம் வரைக்கும் நிற்கிறாரு. நின்றுட்டு பத்திரிகையாளர் கேட்கிறான், தேவேந்திர வேளாளர்களுடைய வாக்கு வங்கிக்காக அரசியல் ஆதாயத்திற்காக இந்த காரியத்தை நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு. அப்ப வைகோ சொல்றாரு, இல்ல இல்ல, நான் மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சேன். தேவேந்திர குல வேளாளர்கள் எந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளும் அவர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்களை யாரும் எந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளும் வைக்க முடியாது. அந்த வீண் வேலையை நான் செய்ய விரும்பலன்ட்டு விறுவிறுன்னு வீராரு. அப்ப இப்ப நம்ம செய்யறதெல்லாம் வீண் வேலை. இவன் என்ன செய்ய போறோம்? இந்த கருத்திலிருந்து இந்த சமூகத்தை எப்படி மாற்ற போறோம்? மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய போறோம்? அமைப்பாக திரளுங்கள் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை தொடர்ந்து திருமாவளவன் முன்வைக்கிறார். கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு அமைப்பா நிக்க போய் தான் அவங்க சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் அவருடைய குரல் ஒலிக்கிறது. நாம வந்து ஆளுக்கு ஒரு அமைப்பு, அவருக்கும் ஒரு கருத்து இவருக்கும் ஒரு கருத்து, ஒரே அமைப்பா இருக்கலாமே அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு இருக்கல ஐயா கிருஷ்ணசாமி ஐயா சொன்னாங்க, ஒரே அமைப்பா இருந்தா எப்படி எல்லாருமே நிறுவன தலைவராக முடியும் அப்படின்னு. நம்ம எல்லாருமே நிறுவன தலைவர் தானேங்க. இப்ப இது இப்படி கேலி குத்தாக இந்த சமூகம் வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம இந்த களத்தை கடந்து போகவும் முடியல. அப்ப என்ன செய்வதுதான்னு தெரியல. 20 வருஷம் உழைச்சிருக்கிறோம். இந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு பயன்படணும் அப்படின்னு தான் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். அதற்காக எந்த ஒரு நிலையிலும் ஒரு அடிமட்ட மள்ளர் மீட்பு களத்தினர்கள் நாங்கள் தொண்டர்களாக இருந்து வேலை செய்ய நாங்கள் எப்பவுமே தயாராக இருக்கோம். முன்னோடிகள் பெரியவர்கள் எங்களை நீங்கள் தான் வழி நடத்தணும். ஒரு ஒன்றை சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில நம்ம சாதிக்கணும். நம்ம ஒரு அமைப்பு வடிவத்தில் எல்லாரும் வாங்க, ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேருவோம், அது குறித்து கூட பேசுவோம். போனா எல்லாரும் போகணும், ஒட்டுமொத்தமாக நிற்கணும். அது குறித்த ஒரு ஆலோசனை கூட நம்ம செய்வோம். நான் அதற்கு அணியமாக இருக்கிறேன். இல்ல நாமாவது ஒரு வடிவத்தில் இருந்து அரசியல் லாபி பேரம் பேச முடியுமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இவங்களை ஒருங்கிணைக்க முடியுமானா சிரமமாக இருக்கும். ஒருத்தன் கூட ஒருத்தன் பேச மாட்டான். ஏன்னா அவன் தான் யோக்கியம்னு நினைச்சிட்டு இருப்பான். இந்த நிலையிலிருந்து நாம் இந்த எப்படி இந்த சமூகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம் அப்படிங்கிறது பெரிய போராட்டமாக இருக்கிறது. ஆனால் நான் பல ஆண்டுகளாக ஐயாட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லோர்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசக்கூடிய அவ்வளவு பேர்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் நிறுவன கட்டமைப்போடு ஒரு அமைப்பை உருவாக்கினால் மட்டும்தான் இந்த மக்களை அரசியல் படுத்த முடியும், இந்த மக்களை பண்படுத்த முடியும். ஏன்னா என் ஊருக்குள்ள படுற பாடே எனக்கு போதும் போதும் ஆச்சு, ஊரை விட்டு ஓடிடலாம் போல இருக்கு. 90 சென்ட் இடம் கழுகுமலை கோயில் நிர்வாகத்திலிருந்து தேரோட்டக்கூடிய நடு மையம், கழுகுமலையில நடு மையத்துல நடு தெருவில் 4 ஊர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான 25 சென்ட் இடத்தை எப்ப இழந்தாங்கன்னே தெரியல. இவன் தான் தோசையும் கல்லும் கொடுத்து அம்பட்டில் எழுதி கொடுத்துருந்தோம்ல. இப்ப நாங்கள் போராடி கெச்சிலாவரத்துக்கு மட்டும் நாங்கள் 90 சென்ட் இடம் பிடிச்சிருக்கிறோம். அதே போல கழுகுமலை முதன்மை சாலை, கோயில்பட்டி வரக்கூடிய முதன்மை சாலையில பேருந்து நிறுத்தத்துல யாரோ வச்சுக்கிட்டு தான் வேண்டாம் வேண்டாம் தாங்க போப்பான்னு சொல்லிட்டு ஒரு அரை ஏக்கர் போய் பென்ஷன் போட்டு கொடுத்து கொடுத்துருக்கோம். அதுல ஒரு இந்திரன் கோயிலும் ஒரு திருமண அரங்கமும் ஒரு 10 பேருக்காவது ஒரு கடை வச்சு ஒரு தொழிலை வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம், ஏன்னா பிறந்த ஊருக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. இது மாதிரி ஊர் ஊருக்கு உள்ளூருக்குள்ள நீங்க ஒரு சமூக மேம்பாட்டிற்கான வழிமுறைகளை செஞ்சாலே அதுவே பெரிய விஷயம். இங்க என்னன்னா அகில இந்திய தேவேந்திர வேளாளருமா அகில இந்திய மள்ளர் பேரமா பக்கத்து தெருவுக்கே தெரியாது, போயிருக்க மாட்டான். தமிழ்நாடு தேவேந்திர வேளாளருமா தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குடான்னு கேட்டால் தெரியாது. அவன் தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் சங்க தலைவர்ன்றான். நான் குறிப்பா சொல்லல, பொதுவாக இப்படித்தான் இருக்குது, கோமாளித்தனமா இருக்கு நம்முடைய சிந்தனையும் செயலும். எனவே இதையெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற நிறுவன கட்டமைப்பாக மாறணும். வைகோ சொன்ன கூற்றாக இருக்கட்டும், சசிகலா நடராஜன் சொன்ன கூற்றாக இருக்கட்டும், நம்முடைய ஐயா ராமதாஸ் சொன்ன கூற்றாக இருக்கட்டும், அந்த கூற்றுகளை நாம் பொய்யாக்க முடியும். நாமெல்லாம் ஒன்று சேர்ந்தா அதை செய்ய முடியும். அதுக்கு சான்றே இன்றைக்கு கிறிஸ்தவத்தை தழுவி இருக்கக்கூடியவர்கள் ஒரு கட்டமைப்போடு இருக்கிறார்கள். அப்படி வெளிநாட்டிலிருந்து வந்தவங்க மாதிரி தான் அவங்களுடைய அணுகுமுறை இருக்கும். அது கட்டமைப்பு, பயிற்சி, மூளை சலவை. பைபிளை தூக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க சரியாக அந்த முறைப்படுத்தப்படும், ஒழுங்குபடுத்தப்படும். இதே சமூகத்தை சார்ந்தவர்களால் தான் அப்படி ஒழுங்குபடுத்தும் அவர்களால் முடிந்திருக்கிறது என்றால், அதே போல இஸ்லாமியர்கள், நம்ம கோயில் கொடையில் நம்ம எப்படி இருப்போம்னு தெரியும். ஆனால் அங்கே வந்து நாள்தோறும் 5 முறை குல்லாவை போட்டுக்கிட்டு அல்லான்னு கும்பிட்டுட்டு இருக்கேன். இதே பள்ளம், இதே பள்ளம். அது எப்படி முடிந்தது? மொழி கடந்து, இனம் கடந்து, நாடு கடந்து, பண்பாடு கடந்து, வழிபாடு கடந்து நினைச்சு பார்க்கவே முடியல. அப்படிலாம் ஒரு மரபுக்குள் ஊடுருவவே முடியாது. அவர்கள் ஊடுருவி கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் நம்மை வைத்தே இந்த நிலத்திலே வளர்த்திருக்கிறார்கள் என்றால் நாம் ஏன் இந்த சமூகத்தை வளர்த்தெடுக்க முடியாது அரசியலாக? இதே ஈழத்தில் நாம் எவ்வளவு திரட்சியா இருக்கோமோ இதை விட கூடுதலாக இருக்கிறோம். ஈழத்தில் நம்ம மாவட்டத்தில் 3-4 மாவட்டம் தான் அளவு தான் இருக்கும் ஈழம்ங்கிறது அந்த நிலப்பரப்பு. நாம் இங்கே இருப்பதை விட அதிகமாக இருக்கிறோம். இந்த பள்ளர்களை தலைவர் பிரபாகரன் எப்படி கரும்புலியாக கட்டமைத்தார், விருந்து சாப்பிட்டு போய் வெடிச்சு சிதறக்கூடிய ஒரு போராளியை உருவாக்க முடிந்திருக்கிறது என்று சொன்னால், நாம் ஏன் இங்கே நம்முடைய தலைமுறையில் இங்கே ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்க முடியாது? இதற்கு தலைமையிடமும் முழுநேர பணியாளர்களும் கொண்ட ஒரு நிறுவன கட்டமைப்பு தான் இந்த சமூகத்தை அரசியலாக வளர்த்தெடுக்கும். சும்மா தேர்தல் நேரத்தில் போய் நம்ம போய் நின்னுனால வாக்கு போட்டுற மட்டும் அப்படின்னா 250 ரூபா தான் ராமநாதத்துலாம் ரேட்டு இவ்வளவுதான் ஒரு வாக்கு. என்ன செய்ய முடியும்? உணர்வுகள்லாம் அங்கே வேலை செய்யாது. தேர்தல் களத்தில் பணம் தான் வேலை செய்யுது. அப்ப நாம் தொடர்ந்து ஒரு பயிற்சியை கொடுத்து அரசியல் படுத்தி அதற்கான பணியை செய்தால் மட்டும்தான் அரசியலுக்குள் போக முடியும். எனவே அதற்கான முயற்சியையும் கூடியிருக்கக்கூடிய உறவுகள், சமூக மேம்பாட்டு சிந்தனையாளர்கள் கருத்தில் கொண்டு அதற்கான திட்டங்களை வகுத்தால் அதற்காக உழைப்பதற்கு நாங்கள் முழுமனதோடு இருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லி மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மீண்டும் வெளிவர வேண்டும். அதற்கான முழு முயற்சியோடு நாங்கள் இப்ப அதுக்கான ஆய்வை தொடங்கி இருக்கிறோம். உலகளவில் நம்முடைய வரலாறு சிதறி கிடக்கிறது. அதற்கான ஆதாரங்களை நாங்கள் திரட்டி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கணினியில பணி செய்யற தம்பிக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா ஊதியம். கூட தம்பிகள் வந்தாங்கன்னா 2 பேர் 3 பேர் வந்தாங்கன்னா அவங்களுடைய உணவு செலவு, பராமரிப்பு செலவு, பயண செலவு, இதையெல்லாம் நாள்தோறும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சும்மா உட்காந்துக்கிட்டே இல்லை. ஏன்னா இதை இந்த இயல்பை, இந்த யதார்த்தத்தை எமது உறவுகள் புரிந்து கொண்டு இந்த நூல் வெளிவருவதற்கு, நூல் ஆக்கத்திற்கு முதல்ல துணை நில்லுங்க. அதுக்கப்புறம் வெளிவருவதற்கு நூல் ஆக்கிட்டோம்னா எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடலாம். அது அந்த பொறுப்பை ஐயாட்டே கொடுத்துருவோம்னு வைங்களேன். அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். நூலை உருவாக்குவதற்கு நீங்களெல்லாம் நீங்கள் கூட நிற்கணும். உருவாக்குவதற்கே பல லட்சங்கள் நமக்கு தேவைப்படுது. நான் நாள்தோறும் அதை நோக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். 500 பக்கங்களுக்கு மேல் கூடும் அந்த நூல். நான் சொன்னது போல அது ஒரு பிரபாகரனை பெற்று போடும். அந்த பிரபாகரன் தோற்க மாட்டார், இந்த நிலத்தை ஆளுவார். மீண்டும் பாண்டியர் வரலாறு பெற்று போடுகிற பிரபாகரன் இந்த தமிழ் நிலத்தை ஆளுவார். சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. என்றைக்காவது ஒன்றால் உறுதியாக சத்தியமாக அது நடக்கும். அதை நோக்கி நாம் பயணிப்போம் என்று சொல்லி மள்ளர்குல போர்க்குணங்கள் மறுபடியும் பொங்கும். பொங்குகிற திசையெல்லாம் நம் வீர வரலாறுகள் தங்கும். அந்த வரலாறு சேர சோழ பாண்டியர் நாடாக தமிழ் தேசியமாக மலரும் புலரும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.